Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, ஏமாற்றியவன் ஏமாற்றி ஜெயித்து கொண்டே இருக்க வேண்டும், ஏமாந்தவன் ஏமாந்து கொண்டே இருக்க வேண்டுமா என்ற கேள்வி உன் மனதுக்குள், ஆழ்ந்த மனதுக்குள் உனக்கு இருக்கிறது. அது நீ அடிக்கடி சொல்லும் வார்த்தையாகவே இருக்கிறது. ஏனென்றால் நீ ஏமாறப்பட்டவள், நீ ஏமாந்து விட்டாய். ஆனால் உன்னை ஏமாற்றியவனோ மிகவும் நல்ல முறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அதை பார்க்கும் பொழுது உனக்கு வேதனைகள் தான் மிச்சமாகிறது. ஏனென்றால் ஏமாற்றியவன் ஏமாற்றிக்கொண்டே இருக்கிறான், ஏமாந்த நாம் ஏமாந்து கொண்டே இருக்கிறோமே என்ற வேதனை மனதில் அம் சொல்ல முடியாத இடத்தில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அப்படியெல்லாம் நினைக்காதே. இந்த வாராகி உன்னை எப்படியெல்லாம் நல்ல முறையில் வைத்திருப்பேன் என்று பார். நிச்சயமாக நீ அப்படி எதுவும் நினைத்து விடாதே. ஏமாந்தவன் ஏமாந்து கொண்டே இருக்க மாட்டான். ஏமாற்றியவன் காலம் முழுவதும் அடுத்தவர்களை ஏமாற்றி கொண்டே இருக்க மாட்டான். அவனுடைய தண்டனைகள் மிகவும் அருகில் இருந்து அவனை தண்டிக்கும். என்ன ஒரு குடும்பத்தில் கூட நிம்மதி இல்லாமல் அவன் சீரழிக்கப்படுவான். அப்படி இருக்கும் பொழுது அதை உனக்கு வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டான். இருந்தாலும் கூட அதையே உனக்கு தெரியும்படி நான் செய்வேன். அவன் படும் துன்பங்களுக்கு அளவே இருக்காது. அடுத்தவர்களை ஏமாற்றி எத்தனை காலங்கள் வாழ்ந்துவிட முடியும் என்று நீ நினைக்கிறாய்? சிறிது காலம்தான் அனைத்துமே. அனைத்தையும் வைத்து சந்தோஷமாக வாழ்ந்துவிடலாம் என்று அவன் நினைத்தால் அது தவறான முடிவு. நீ ஏமாந்தவள் என்று நினைக்கிறாய். ஒரு முறை ஏமாந்து விட்டால் அதிலிருந்து சுதாரித்து கொள். பிறகு நீ ஏன் ஏமாறப் போகிறாய்? ஒரு முறை தெரியாமல் ஏமாந்து விட்டாய். தெரிந்தா ஏமாந்தாய்? தெரியாமல் ஏமாறுவது அனைத்துக்கும் சகஜம்தான். அப்படி இருக்கும் பொழுது நீ ஏன் தேவையில்லாமல் குழப்பிக் கொள்கிறாய்? நீ தெரியாமல் செய்தது அது. தெரிந்திருந்தால் நீயும் ஏமாந்திருக்க மாட்டாய். ஒருவனை புரிந்து கொள்ள முடியாமல் வீணா போனதற்கு உனது நேரத்தை நீ நொந்து கொள். நேரம்தான் அப்படி செய்துவிட்டது. அதனால் நீ எதுவும் சிறிதும் கவலைப்படாதே. உனக்கு நல்ல நேரத்தில் நல்லதே நடப்பதற்கு நான் துணை இருக்கிறேன். உன்னை ஏமாற்றியவனை எப்படி பழி வாங்குவது என்று எனக்கு தெரியும். அவன் வினைகளை எடுத்துக்கொண்டான். அந்த வினைகளானது அவனை சுற்றி கொண்டுதான் இருக்கும். நீ நினைக்கலாம் அவன் செய்வது போல் நாம் செய்தால் நாமும் முன்னேறலாம் என்று. தேவையில்லை. அப்படி ஒரு முன்னேற்றம் உனக்கு தேவையில்லை. நல்ல பலனையும் நல்ல சிந்தனையையும் வைத்திருந்தால்தான் அவன் கர்ம வினைகளை கடக்க முடியும். அதை விட்டுவிட்டு அடுத்தவர்களை ஏமாற்றி விடலாம், ஏமாற்றி பொருட்களை பறித்து கொள்ளலாம், நாம் சந்தோஷமாக இருக்கலாம் என்று யார் அவர் ஒருவன் நினைத்தாலும் அது சந்தோ சந்தோஷமாக இருக்காது. அது நிரந்தரமான சந்தோஷமாகவும் இருக்காது. அது பொருளாதாரமானாலும் நிரந்தரமாக இருக்காது. என்று என்றோ ஒரு நாள் யாராலேயோ அது பறிக்கப்பட வேண்டியதாக இருக்கும். அதனால் நீ தேவையில்லாமல் அவர்களை நினைத்து குழம்பிக் கொள்ளாதே. அவர்களுக்கு தண்டனை நிச்சயமாக கிடைக்கும். அதற்கான நேரமும் காலமும் காத்திருக்கு காத்திருந்து பார், வரும். அதனால் நீ ஒன்றும் அதை போல் வாழ வேண்டும் என்ற அவசியமில்லை. வினைகளை விதைத்தவன் வினையை அறுத்தே ஆக வேண்டும். நீ அந்த வினைகளுக்குள் மாட்டிக்கொள்ளாதே. எவன் ஒருவன் வினையை விதைத்தானோ அவன் அறுத்து கொள்ளுவான். நீ ஏன் போகிறாய்? உனக்குள் நீ ஏன் தீ தீய எண்ணங்களை உண்டு பண்ணிக் கொள்கிறாய்? இப்பொழுது வேண்டுமானால் அவன் நல்ல விதமாக வாழ்வது போல் உனக்கு கண்ணுக்கு தெரியும். அவனுடைய தீய செயல்களானது அவனையே அழித்துவிடும். அவன் போடும் தேவையில்லாத சூழ்ச்சிகளுக்குள் அவனே சிக்கிக் கொள்வான். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் பல விஷயங்களை அவனே மாட்டிக்கொண்டு விழித்து கொண்டிருப்பான். அதனால் நீ தேவையில்லாமல் அவன் பக்கம் செல்ல வேண்டிய அவசியமில்லை. யாரோ ஒருவர் செய்த வினைகளுக்காக நீ ஏன் தேவையில்லாமல் அவர்களைப் போல் வாழ்ந்தால் பரவாயில்லை என்ற எண்ணம் கூட உனக்கு தேவையில்லை, வரவேண்டிய அவசியமும் இல்லை. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு இந்த வாராகி இருக்கிறேன். அவனை எப்படியெல்லாம் வீழ்ச்சி வீழ்த்துவது என்று நான் யோசித்துக் கொள்கிறேன். உனக்கு எந்த கவலையும் தேவையில்லை. உன்னுடைய வருமானத்தை வைத்துக்கொண்டு நீ செலவு செய்து கொண்டு உன்னுடைய குடும்பத்து குடும்பத்தை பார்த்து நிம்மதியாக இரு. ஏதோ ஒரு முறை ஏமாந்து விட்டோம் என்ற ஒரே கருத்தை மட்டும் மனதில் வைத்துக்கொள். இனி எந்த சூழ்நிலையிலும் யாரிடமும் எந்த நிலையிலும் நாம் ஏமாறக்கூடாது. யார் நம்மை ஏமாற்றுவது போல் பேசுகிறார்கள், யார் நம்மை அன்பாக பேசுகிறார்கள் என்று முதலில் புரிந்து கொள். அதை விட்டுவிட்டு தேவையில்லாமல் அடுத்தவர்களைப் போல் நாம் வாழலாம் என்ற எந்த சிந்தனையும் உன் மனதில் எப்பொழுதும் வரக்கூடாது. நீ அழகாக அருமையாக வாழ வேண்டியவள். நீ ஏன் தேவையில்லாத வினைகளுக்குள் போய் மாட்டிக்கொள்ள வேண்டும்? உன்னுடைய காலமானது மிகவும் அழகான காலமாக ஆகப் போகிறது. அப்படி இருக்கும் பொழுது நீ நல்ல முறையில் வாழ வேண்டியவள். நீ அவனிடம் எந்த தேவையில்லாத வெறுப்பையும் காட்டாதே. அதை தண்டிப்பதற்கு நான் இருக்கிறேன். எந்த யாருடைய பொருளை சுமந்து கொண்டும் யாருடைய சந்தோஷத்தை சுமந்து கொண்டும் ஒருவராலும் கடைசி வரை வாழ்ந்துவிட முடியாது. அவனுடைய சந்தோஷமோ பொருளோ என்றிருந்தாலும் விலகிவிடும். அந்த சந்தோஷத்தை திரும்பி அவன் தேடி கண்டுபிடிப்பதே மிகவும் கஷ்டமாக இருக்கும். ஏனென்றால் அவன் செய்த வினை அப்படி, அவன் செய்த சூழ்ச்சி அப்படி. ஒவ்வொரு சூழ்ச்சியும் மனிதனை எந்த நிலைக்கு கொண்டு செல்லும் என்று அவனே உதாரணமாக இருப்பான். யாரையுமே இறைவன் தண்டிப்பது கிடையாது. அவர் அவர்களாகவே எடுத்துக்கொள்ளும் அத்தனை விஷயங்களையும் அவர்களே தண்டித்து கொள்வதாக ஆகிவிடுகிறது. அதை விட்டுவிட்டு நாம் ஏமாந்து விட்டோம் என்று நீ நினைத்தால் அது நிச்சயமாக அது உன்னுடைய ஏமாற்றமாக இருக்க இருப்பதற்கு வழியே இல்லை. உன்னால் யாரையும் ஏமாற்ற முடியாது. இப்படி நீ ஏமாந்து விட்டோம் என்ற ஒரு நினைவுதான் உன்னை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. என்ன செய்வது? அதை விட்டுவிடு அப்படியே. உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். தேவையில்லாமல் அவன் அவனை பற்றி சிந்திக்காதே. ஒரு கொடூரமான ஒரு மனிதரை பற்றி சிந்தித்து நீ என்ன செய்ய போகிறாய்? உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கும் உன் வாழ்க்கை வளமாக வாழ்வதற்கும் என்ன வழியோ அதை பார்த்துக்கொள். நிச்சயமாக இந்த வாராகியை வணங்கி ஒவ்வொரு காரியத்தையும் நீ வ செய்ய ஆரம்பித்து விட்டால் அந்த வழிபாடானது உனது உனக்கு துணையாக நிற்கும். அதை விட்டுவிட்டு தேவையில்லாமல் எவனோ செய்த ஒரு கர்ம வினையை மனதில் சுமந்து கொண்டு நின்றால் தேவையில்லாத அந்த சூழ்ச்சிகளுக்குள் நீ மாட்டிக்கொள்வாய். அப்படி ஒரு காலத்திலும் போய் இது இதுபோல் மாட்டிக்கொள்ள தேவையில்லை. உன்னுடைய சூழ்ச்சிகளோ உன்னுடைய விளையாட்டுகளோ எந்த சூழ்நிலையிலும் வாரா வாராகியிடம் வாராகியை விட்டு எங்கும் நீ விலகுவதற்கு வழிவகுத்து கொள்ளாதே. நிச்சயமாக வாராகி உன்னை எந்த சூழ்நிலையிலும் பிரிய மாட்டேன். உன்னை என் பக்கத்திலேயே வைத்துக்கொண்டு உனக்கான அறிவுரைகளையும் சொல்லி உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு உனக்கு நல்ல விதமாக உதவி செய்வேன். உன்னுடைய எந்த எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் இந்த வாராகி அருகில் இருக்கிறேன் என்ற எண்ணமே உன்னை மேலோங்கி வைக்கும். யாரோ ஒருவர் செய்த வினைகளை அவனே சுமந்துவிட்டு போகட்டும். அவனுடன் நீ எந்த சூழ்நிலையிலும் உறவு வைத்து கொள்ளாதே. உன்னை பழிவாங்குவதாக அவன் நினைத்தால் ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவன் பழிவாங்கப்படுகிறான், அவனே மாட்டிக்கொள்கிறான். அவன் அவன் வந்து உன்னை பழிவாங்குவதாக நினைத்து அவனுடைய வாழ்க்கையை சிதைத்து கொள்கிறான். உன்னை ஏமாற்றினான் என்று நீ நினைக்காதே. அவன் ஏமாந்து கொண்டிருக்கிறான், எங்கேயோ ஏமாறப் போகிறான் என்று நினைத்துக்கொள். உன்னுடைய காலம் மிகவும் தெளிவாகவும் அழகாகவும் இருக்கிறது. அதை நீ பயன்படுத்தி கொண்டு நல்ல முறையில் வாழ கற்றுக்கொள். உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஜெய் வாராகி.